அதிபர் ரணிலை படுகொலை செய்ய சூழ்ச்சி, காவல்துறை தலைமையகம் விளக்கம். விடுதலை புலிகளின் சர்வதேச வலையமைப்பு தொடர்ந்தும் செயற்படுகின்றது, அமெரிக்கா பகிரங்கம். தேர்தலின் மூலம் ராஜபக்ஷக்கள் ஒட்டுமொத்தமாக விரட்டியடிக்கப்பட வேண்டும், சந்திரிக்கா ஆவேசம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் அமைச்சரவை அனுமதி. லண்டனில் உள்ள துவாரகா உண்மையான பிரபாகரனின் மகளா? சித்தார்த்தன் கேள்வி. ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை படுகொலை செய்வதற்கான சூழ்ச்சி மேற்கொள்ளப்படுவதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தனியார் ஊடகம் ஒன்று அண்மையில் செய்தி வெளியிட்டிருந்தது. குறித்த செய்தி தொடர்பில் காவல்துறை தலைமையக ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டு வாரங்களுக்குள் ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை படுகொலை செய்வதற்கான சூழ்ச்சி மேற்கொள்ளப்படுவதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தனியார் ஊடகம் ஒன்று செய்தி பிரசுரித்திருந்தது. குறித்த இணையதளத்தில் வெளியான செய்தியானது பொய்யானதும் முழுமையாக சித்தரிக்கப்பட்ட செய்தியாகும் என காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இணையதள செய்தியில் சொல்லப்பட்டதைப் போல அதிபர் ரணிலை கொலை செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் சூழ்ச்சிகள் தொடர்பில் எந்தவொரு தகவலும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இதுவரை கிடைக்கவில்லை என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் செயற்பாடுகள் இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் ஸ்ரீலங்காவில் முடக்கப்பட்டாலும் அவர்களின் சர்வதேச வலையமைப்பு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது. குறித்த விடயத்தினை அமெரிக்கா தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட பயங்கரவாதம் குறித்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான அமெரிக்காவின் அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் தொண்டு நிறுவனங்களின் மூலம் நிதிகளை திரட்டி தமது செயற்பாடுகளை சர்வதேச அளவில் முன்னெடுத்து வருவதாக அமெரிக்காவின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் ஸ்ரீலங்காவில் தமிழீழ விடுதலை புலிகளின் செயற்பாடுகள் இல்லாவிடினும் சர்வதேச அளவில் அதன் செயற்பாடுகள் தொடர்ந்தும் இருப்பதாக அமெரிக்கா குறிப்பிட்டுள்ளது. விடுதலை புலிகளின் சர்வதேச ஆதரவாளர்களும் அவர்களின் வலையமைப்பும் நிதி ஆதரவும் தொடர்வதாக மேலும் கூறப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருப்பதாக பழ நெடுமாறன் தெரிவித்த கருத்து அவருடைய கருத்து அல்ல என்பதை அவரே குறிப்பிட்டிருந்ததாக தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்துள்ளார். இந்த அறிவிப்பு வெறுமனே நிதி சேகரிப்புக்காக மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளதாக சித்தார்த்தன் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிதி சேகரிப்பு சுவிட்சர்லாந்து நாட்டில் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் ஆனால் அது முறியடிக்கப்பட்டுள்ளதாக சித்தார்த்தன் குறிப்பிட்டுள்ளார்.
பிரபாகரனின் மகள் துவாரகா லண்டனில் உள்ளதாகவும் அங்கு வந்தால் அவரை பார்க்க முடியும் என கூறப்பட்டிருந்ததாகவும், ஆனால் அவர் உண்மையான தலைவரின் மகளா என்பதை சோதனை செய்வதற்காக கேள்வியொன்று கேட்கப்பட்டிருந்த நிலையில் அவர் போலியானவர் என்பது தெரிய வந்ததாக சித்தார்த்தன் குறிப்பிடுகின்றார். தன்னுடைய அனுபவத்திலும் தனக்கு கிடைத்த தகவலுக்கும் அமைய இந்த அறிவிப்பு நிதி சேகரிப்பிற்காகவே வெளியிடப்பட்டதாக சித்தார்த்தன் குறிப்பிட்டுள்ளார். தனது குடும்பத்தையே ஒரு இனத்திற்காக அர்ப்பணித்த தம்பி பிரபாகரனை இவ்வாறு பொதுவெளியில் பொய்யான கருத்துக்களை வெளியிடுவது ஒரு போராட்டத்தை மலினப்படுத்தும் செயல் என்றும் சித்தார்த்தன் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் பதிமூன்றை வலியுறுத்துவது சிங்கள மக்கள் மத்தியில் மீண்டும் இனவாதத்தை ஏற்படுத்தி மஹிந்தவுக்கு வாய்ப்பை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வடகொழும்பு இந்து பரிபாலன சங்கத்தின் பொதுச் செயலாளரும் இலங்கை விஸ்வகர்மா சங்கத்தின் தலைவரும் ஆன்மீக பணியாளருமான வருபவருமான எஸ் செல்வரத்னம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அதிபரின் கருத்து ஒரு நிலையாக இல்லாமல் தேர்தல் தொடர்பில் மாற்று கருத்துக்களை தெரிவிப்பதாகவும் அவர் வாள் பிடித்து கொண்டு திரிவதாகவும் தெரிவித்தார். அத்தோடு நாட்டில் தற்போது இடம்பெறும் ஆசிரியர் நியமனங்களில் அரசியல் தலையீடு காணப்படுவதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றாரோ என்ற சந்தேகம் உருவாகியுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டுக்கு தேர்தல் தேவையில்லை. அவ்வாறு தேர்தல் வைத்தாலும் அதே அமைச்சர்களே சுற்றி சுற்றி வருவார்கள். அப்படி நடந்தாலும் இந்த நாட்டின் தலையெழுத்து மாறாது என்றும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் அதிபர் ரணில் விக்ரமசிங்க அச்சத்தில் உள்ளார் என்பது அவர் வெளியிட்டுள்ள புதிய வர்த்தமானி அறிவித்தலூடாக வெளிப்பட்டுள்ளது என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட சந்திப்பு ஒன்றில் பங்கேற்றிருந்தார். இதன்போது குறித்த சந்திப்பில் பங்கேற்றிருந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஆதரவாளர்கள் மத்தியில் கருத்து வெளியிடும் போதே இரா சாணக்கியன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளமைக்கான காரணம் தொடர்பிலும் ரா சாணக்கியன் இதன்போது சில கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். குறிப்பாக தெற்கில் தனக்கு மக்கள் பலம் இல்லை என்பதனையும் வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சிக்கு மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ள செல்வாக்கினையும் கண்டு அஞ்சியே அதிபர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலினை ஒத்திவைக்க முற்படுகின்றார் என சந்தேகம் எழுந்துள்ளதாக ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பல பகுதிகளில் மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட மீண்டும் ஆரம்பித்துள்ள நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக மேற்கொள்ளப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறாதிருக்க குறித்த திகதியில் தேர்தலை நடத்துவதே சிறந்தது எனவும் ரா சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மக்கள் தேர்தலின் மூலம் தகுந்த பாடத்தை புகட்டி மீண்டும் ராஜபக்ஷ குடும்பம் ஆட்சி பீடம் ஏறாதபடி விரட்டியடிக்கப்பட வேண்டும். இவ்வாறு முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்தும் அவர், நாட்டின் சொத்துக்களை கொள்ளையடித்து நாட்டை அதள பாதாளத்தில் தள்ளிவிட்டு மக்கள் மீது பொருளாதார நெருக்கடியை திணித்த ராஜபக்ஷக்கள் மீண்டும் ஆட்சி பீடம் ஏற துடிக்கின்றார்கள். இந்த தேர்தலில் ராஜபக்ஷ குடும்பத்தினரோ உறவினர்களோ அல்லது அவர்களின் நெருங்கிய சகாக்களோ வெற்றி பெறுவதற்கு இடமளிக்க கூடாது. பிரதமர் பதவியை மஹிந்தவுக்கு மீண்டும் வழங்கப் போவதாக கதை வருகின்றது. மக்களால் விரட்டியடிக்கப்பட்ட ராஜபக்ஷக்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற துடிப்பது அவமானமும் வெட்கக்கேடும் நிறைந்த செயலாகும். இவ்வாறு முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவில் தற்போது நடைமுறையில் உள்ள ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தி எட்டாம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக புதிய சட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதனை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் வெகுசன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சட்டவரைஞர்களால் உருவாக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவுக்கு சட்டமா அதிபரின் அனுமதி கிடைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த சட்ட வரைவை வர்த்தமானியில் வெளியிடவும் அதன் பின்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவும் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஸ்ரீலங்கா அதிகாரிகள் தமது சக்தியை பயன்படுத்துவதில் கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்பதுடன் அமைதியான சட்டசபைக்கான உரிமையை எளிதாக்க வேண்டும் என்று சர்வதேச மன்னிப்பு சபை கோரியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் காவல்துறையினரால் சட்டவிரோதமாக நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பயன்படுத்தப்பட்டதன் விளைவாக ஒரு எதிர்ப்பாளர் கொல்லப்பட்டார் மற்றும் பலர் காயமடைந்தனர் என்ற செய்தி தொடர்பில் சர்வதேச மன்னிப்பு சபையின் பிராந்திய ஆராய்ச்சியாளர் ஹரீந்திரினி கொரையா தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்தே அவர் குறித்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். நாட்டில் பல மாதங்கள் பரவலான ஆர்ப்பாட்டங்களுக்கு பிறகும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தொடர்ந்தும் தங்கள் கடமையை நினைவூட்ட வேண்டும் என்பது கவலை அளிக்கின்றது. காணொலி காட்சிகளின்படி எதிர்ப்பாளர்கள் தப்பிப்பதற்கான சாத்தியமில்லாமல் ஒரு வரையறுக்கப்பட்ட இடத்தில் இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. எனினும் சர்வதேச மனித உரிமை சட்டம் மற்றும் தமது சக்தியை பயன்படுத்துவதில் தரநிலைகளை மீறி ஸ்ரீலங்கா காவல்துறை நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகையை பயன்படுத்தியதாக ஹரீந்திரினி கொரையா சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் அதிபர் சந்திரிகா குமாரதுங்கவும் காலிமுகத்திடல் போராட்ட களத்தில் முன்னணியில் இருந்த தனிஸ் அலியும் ஒரே அரசியல் தளத்தில் பிரவேசித்துள்ளனர். குமார வெல்கம தலைமையிலான புதிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுக்கூட்டத்திலேயே அந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தின் போது தேசிய தொலைக்காட்சிக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்து நிகழ்ச்சிகளை மாற்றியதாக தனிஸ் அலி மீது தொடரப்பட்ட வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.